Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு வருஷம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி சூப்பரான ஒரு தக்காளி பூண்டு ஊறுகாய் எப்படி பண்ணுறதை பார்க்கலாம். இது பண்ணுறதுக்காக நான் வந்து நாட்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளி 1 கிலோ தக்காளி வந்து தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போது ரொம்ப அழுத்தி கட் பண்ணாதீங்க. தக்காளியில் இருக்கிற ஜூஸ் வெளியே வராத அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு தக்காளியை 4 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியில் இருக்கிற ஜூஸ் வெளியே வராத கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் வந்து வேஸ்ட் ஆகாத இருக்கும். எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணி தட்டில் வந்து நல்லா அடுக்கிட்டு இது ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காய வைக்கும்போது உங்களுக்கு தக்காளியில் இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆகிட்டு அரைக்கும் போது சொத சொதன்னு தண்ணி இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம தக்காளி கட் பண்ணி எடுக்கும்போது இந்த அளவுக்கு ஜூஸ் தான் வந்திருக்கு. இதை அப்படியே வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ எல்லாத்தையுமே ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு பாதி அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கு. இந்த மாதிரி காய வச்சுட்டு நீங்கள் அரைக்கும் போது உங்களுக்கு வந்து இந்த தண்ணி ரொம்ப இல்லாமல் குக்கிங் டைமும் கொஞ்சம் கம்மியாகும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது நான் வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு பூண்டு இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆவியில் வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தை தண்ணி ஊற்றிட்டு ஒரு வாழை இலை போட்டு எல்லா பூண்டையும் அதில் சேர்த்துட்டு அடுப்பை ஃபுல்லாக வச்சு ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் ஃபுல்லாகவே வச்சு வேக வச்சுக்கோங்க. இது வெந்துட்டு இருக்கும்போதே அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வெந்தயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நான் மீடியம் சைஸ் எலுமிச்சை பழம் நல்லா பழுத்த பழமாக ஒரு 7 பழம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கட் பண்ணி புழிஞ்சு அந்த ஜூஸ் எடுத்து வச்சுக்கலாம். புளி சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த எலுமிச்சை பழம் ஜூஸ் சேர்த்து செஞ்சிங்கன்னா தக்காளி ஊறுகாய் வந்து உங்களுக்கு கடையில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் இருக்கும். நான் வந்து ஒரு 5 எலுமிச்சை பழம் மட்டும் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். மிச்சம் 2 அப்படியே இருக்குது. இது நிறைய இருக்குது, இதனால் பத்தலைன்னா அப்புறம் வேணால் புழிஞ்சிக்கலாம் அப்படின்னு 2 மட்டும் அப்படியே வச்சுட்டேன். மிச்செல்லாம் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம காய வச்சு வச்சுருந்த தக்காளியை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம கட் பண்ணும்போது வந்த தக்காளி ஜூஸு அது கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. அது கூடவே இந்த தக்காளி ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஆவியில் வேக வச்சுருந்த பூண்டு பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ வந்து இதை இறக்கி ஆறுனதுக்கப்புறமா இதையும் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கோங்க.
இதிலேருந்து கொஞ்சம் பூண்டு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன், அரைக்காமல். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து மிக்சி ஜாரில் மாற்றின பூண்டு வரைக்கும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு இதில் 300 ml அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய், இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் 2 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா பொரியட்டும். கடுகு பொரியும் போது இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க, இல்லைன்னா மேலெல்லாம் தெரிச்சிடும். கடுகு பொரிஞ்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இதில் 50 கிராம் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்துட்டு அதுக்கப்புறமா அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. இந்த எண்ணெயிலேயே பூண்டு வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பூண்டு வந்து ரொம்ப சாஃப்டாக அரைக்கணும்னு இல்லை, 1 2 அரையாமல் இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்த பூண்டும் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வதங்கி லைட்டாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளியும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம புழிஞ்சு வச்சுருந்த எலுமிச்சை பழம் சாறு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சிங்கன்னா மேலெல்லாம் தெரிச்சிரும். அடுப்பு சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கும்போது அதோட காரம் புளிப்புக்கு இந்த வெல்லம் சேர்த்திங்கன்னா ஊறுகாய் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாம் சேர்த்துட்டு ரொம்ப நல்லா கலந்துட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம நார்மலாக போடுற உப்பை விட கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஊறுகாய் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொதிக்கட்டும். அடுப்பு சிம்லேயே வச்சு அப்பப்போ திறந்து திறந்து நல்லா கலந்து விடுங்க. ஊறுகாய் நல்லா கொதித்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் அடுப்பு சிம்லேயே வச்சு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து ட்ரை ஆனதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா பாருங்கள், இந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா ஆறுச்சுன்னா அதில் இருக்கிற எண்ணெய் மொத்தம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு இருக்கணும் ஊறுகாய். இப்போ வந்து இது ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வெளியே வச்சா ஒரு 3 மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு வருஷம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எடுக்கும்போது மட்டும் ஸ்பூன் வச்சு கைப்படாமல் ஈரம் எதுவும் படாமல் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கடையில் கிடைக்கிற மாதிரியே தக்காளி பூண்டு ஊறுகாய் தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.